நம்ம வந்து ஹீலிங் மட்டும் கிடையாது, நம்ம லைஃப்க்கு தேவையான பல ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்கக்கூடிய எனர்ஜி போர்ட்டல்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா ரேக்கி வந்து நிறைய பேர் கத்துக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் கத்துக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ரேக்கிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்ப பாருங்க, லைஃப்ல நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்றாங்க. இந்த ப்ராப்ளம் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றதுங்கிறது ஒவ்வொருத்தர் லைஃப்லையும் வித்தியாச வித்தியாசமான ப்ராப்ளம்ஸ் வருது இல்லையா? இப்ப இது எல்லாத்தையுமே சால்வ் பண்றதுக்கே வந்து நமக்கு ஒரு எனர்ஜி தேவைப்படுது. அப்போ நம்ம உடம்ப வந்து எனர்ஜியை ரிசீவ் பண்ணக்கூடிய கேப்பபிளா மாத்துறதுக்கு இந்த ரேக்கி வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ரேக்கி வந்து ஒன்லி இது வரைக்கும் யூஸ் பண்றவங்க எப்படி யூஸ் பண்றாங்கன்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, அதாவது ஏதோ ஒரு பெயின் இருக்கு, அந்த இடத்துல வந்து ரேக்கி சிம்பிள்ஸ் போட்டோம்னா பெயின் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் வந்து அந்த மாதிரி இல்லாம இந்த ரேக்கி சிம்பிள்ஸை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில தேவைப்படுற எல்லா காரியங்களுக்கும் எல்லா சௌகரியங்களும் கிடைக்கிறதுக்கு ஆஹ் அந்த ஒவ்வொரு சில பாத்வேயை ஓப்பன் பண்ணணும்ல, கிரியேட் பண்ணணும்ல, அந்த கிரியேட் பண்றதுக்கான சிம்பிள்ஸ் தான் இதை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இதுல நான் வந்து சோக்குரே அப்படின்னு ஒரு சிம்பிள் பத்தி நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன். இந்த சோக்குரே சிம்பிள் ஆஹ் இப்போ இந்த சோக்ரே இப்போ ரேக்கில வந்து நீங்க சோக்ரேன்னு சிம்பிள் போட்டா இப்போ நெட்லயே நிறைய வரும் உங்களுக்கு. ஸோ அந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, நான் நான் இதுல காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சிம்பிள். ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்பிள் தான் வந்துட்டு சோக்ரேன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து வெரி ஃபர்ஸ்ட் சிம்பிள் ரேக்கில. ஏன்னா இந்த இந்த சிம்பிளை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன நடக்குதுன்னா, யூனிவர்ஸ்ல இருக்கிற எனர்ஜியை நம்ம என்ன பண்றோம், கீழே வந்து அதை வந்து நம்ம புல் பண்ணி இழுக்கிறோம் இந்த சிம்பிள். ஏன்னா இந்த சிம்பிள் வந்து நம்ம கீழே நம்ம டவுன் பண்ணி எடுக்கும் போது நம்மளோட உடம்புல நம்ம ஆறால வந்து இந்த சிம்பிள் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குது. Because நம்ம சோக்ரே சிம்பிள் பயன்படுத்தி நம்ம என்ன வேணாலும் நம்ம செய்ய முடியும். அதாவது உங்க லைஃபுக்கு தேவையான எல்லா எல்லா விதமான காரியங்களுக்குமே. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ நீங்க ஏதாவது ஒரு ஸ்டடீஸ் படிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்டடீஸ் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஸ்டடீஸ் படிக்கும்போது அந்த எக்ஸாமினேஷன்ல நீங்க வந்து கரெக்டா என்ன கொஸ்டினுக்கு என்ன மாதிரி ஆன்சர் கொடுக்கணும், ஸோ எந்த மாதிரி அந்த ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும், நம்ம எப்படி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி டெலிவரிங் எப்படி ஆகும்? அதாவது நிறைய பேர் படிப்பாங்க, படிச்சுட்டு சரியான நேரத்துல அது கரெக்டா வராது. இது இதுல நிறைய பேருக்கு அந்த ஸ்ட்ரகிள் இருக்கும் தெரியுங்களா? இப்ப நிறைய பேசணும்னு நினைப்பாங்க. இப்ப ஒரு இப்ப இப்ப என்னையே எடுத்துக்கோங்க. இப்ப நான் வந்து ஒரு மீட்டிங்ல இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இப்ப நான் பேச வர விஷயத்த பேசணும்னு நினைச்சிட்டே வருவேன். ஆனா இங்க வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நான் மறந்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பிரயோஜனம்? எதுவுமே இல்லை இல்லையா? அப்போ அந்த இடத்துல நம்ம இந்த சிம்பிளை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்படி சிம் இந்த சிம்பிளை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன ஆகும்னா, யூனிவர்ஸ்க்கும் நமக்கும் அந்த கனெக்டிவிட்டி வரும் இல்லையா? அப்படி கனெக்டிவிட்டி வரும்போது நம்ம சக்ராஸ் ஆக்டிவேட் பண்ணோம். ஸோ ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு இந்த சிம்பிள்ஸோட அந்த எனர்ஜி ரிஸ் எனர்ஜி கிடைக்கும் போது நம்ம படித்த விஷயங்கள், நம்ம பேசணும்னு நினைச்ச விஷயங்கள், செய்ய வேண்டிய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ அது டெலிவரி ஆகும். ஓகே, ஸோ இதை வந்து நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் லைஃப்ல ஒவ்வொரு பார்ட் ஆஃப் இடத்துலையும் நீங்க வந்து கண்டிப்பா அதை யூஸ் பண்ணலாம் இந்த சோக்ரேங்கிற சிம்பிளை. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ரேக்கி படிக்கும் போது இந்த சோக்ரே சிம்பிளை வந்து ஹீலிங்கு மட்டும்தான் யூஸ் பண்றீங்க. பட் அதை கொஞ்சம் மாத்தி எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணுங்களேன் அப்படிங்கிறத தான் இப்ப நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்றேன். ஓகே, இப்போ இன்னும் உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியணும், ரேக்கி பத்தி தெரியணும் அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆஹ் நம்மளுடைய ரேக்கி கிளாஸஸ் வந்து நடக்குது. ஆஹ் நவம்பர் மாசம் வந்துட்டு நவம்பர் எண்டில் ரேக்கி கிளாஸஸ் வந்து கோயம்புத்தூர்ல நடக்குது. ஸோ இந்த கிளாஸஸ் பத்தி உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற போது எனக்கு வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. அந்த triple nine four zero five three five nine five என்னுடைய நம்பர் தான். என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, ஏன்னா ரேக்கி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ரேக்கில நம்மளுடைய மைண்டை வந்து காம் பண்றதுக்கு, ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு மைண்ட் வந்து நிறைய ஃபோக்கஸ் இருக்காது. இன்னொன்று நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நம்ம லைஃப்ல அடுத்து என்ன செய்யணும், ஒரு இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா அதுல அடுத்தடுத்த மூமெண்ட்ஸ் நம்ம எப்படி போகணும், எந்த மாதிரியான ஐடியாலஜி நமக்கு தேவை இருக்கு, நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது நம்ம இவங்க கிட்ட வந்து நமக்கான தேவை ஹெல்ப் கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை நம்மளுக்கு இந்த இந்த விஷயம் நம்ம லைஃப்ல தேவையா தேவையில்லையா, இப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரேக்கி வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய டைமென்ஷன்ஸை வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஹ் இன்னொன்று, ரேக்கியில வந்து கருணா ரேக்கி சிம்பிள்ஸும் கூட ஏகப்பட்டது இருக்கு. கருணா ரேக்கி சிம்பிள்ஸ்ல வந்து நான் ரொம்ப முக்கியமா சொல்லணும்னு நினைச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஜோரே சிம்பிள். ஜோரே அப்படிங்கிறது நம்ம நீங்க நெட்ல டைப் பண்ணி பாருங்க, அந்த ஜோரே சிம்பிள் வரும். ஏன்னா அந்த சிம்பிளை வந்து நீங்க விஷுவலைஸ் பண்ணலாம். இல்லைன்னா அட்லீஸ்ட் வந்து நீங்க காலையில உங்களுடைய படுக்கையை விட்டு எழுந்திருக்கும் போது அந்த சிம்பிளை பார்க்குற மாதிரி நீங்க வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து நீங்க யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல வந்து அந்த சோக்குரே அந்த சாரி ஜோரே அப்படிங்கிற அந்த சிம்பிளை போட்டுட்டு அந்த சிம்பிளை நீங்க பாக்குறீங்க அப்படின்னாலும் அந்த சிம்பிள்ல இருந்து வரக்கூடிய அந்த லைட் எனர்ஜி அது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Because light energy நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ரிசீவ் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. கிறிஸ்டல்ஸ் எல்லாம் நீங்க வச்சிருந்தீங்கன்னா, அதாவது ஜெம் ஸ்டோன்ஸ் நிறைய பேர் போட்டிருப்பீங்கல்ல, ரூபி, டைமண்டு சம்திங், அப்புறம் வந்து emerald, blue sapphire, yellow sapphire, pearl இல்லை கோரல், இதெல்லாம் வந்து ஜெம் ஸ்டோன்ஸ். செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ்ல வந்து opal, jade, garnet, lapis lazuli, இந்த மாதிரி ஏகப்பட்ட கிறிஸ்டல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாம் நீங்க வச்சிருந்தீங்கன்னா கூட அந்த கிறிஸ்டல்ஸை வந்து இந்த சிம்பிளை வச்சு எனர்ஜைஸ் பண்ண முடியும். அது எப்படி அப்படின்னா, உம் நீங்க வந்து ஒரு ஒரு பாக்ஸ், ஒரு ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸில் இந்த ஜோரே அப்படிங்கிற அந்த சிம்பிளை வந்துட்டு ஒரு ரெட் கலர் இங்க் பென்னால ட்ரா பண்ணி அந்த பேப்பர் மேல இந்த கிறிஸ்டல்ஸை வச்சுட்டீங்கனாலே போதும். அட்லீஸ்ட் ஒரு நைட் வச்சுட்டு மார்னிங் எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்தாச்சுன்னா கிறிஸ்டல்ஸோடைய எனர்ஜி வந்து நார்மலா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எனர்ஜியை வந்துட்டு கிறிஸ்டல்ஸ் எனமேட் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். எனமேட் பண்ணுது அப்படின்னா அது ஓன் எனர்ஜியை தான் கொடுக்கும். கிறிஸ்டல்ஸ் வந்து தன்னோட ஓன் எனர்ஜியை கொடுக்கும். சில விஷ் சில கிறிஸ்டல்ஸ் என்ன செய்யும்னா ரிஃப்ளெக்ட் பண்ணும், அதாவது சன் எனர்ஜியை ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஆனா சில கிறிஸ்டல்ஸ் என்ன செய்யும்னா தன்னை தனக்குன்னு ஒரு சொந்தமா ஒரு லைட் எனர்ஜி வச்சிருக்கும், அந்த லைட் எனர்ஜியை வெளியில கொடுக்கும். இப்ப டைமண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சன்லைட்ல ரிஃப்ளெக்ட் ஆகுறது. ஆனா அதே வந்து மரகத கல் வந்து அப்படி கிடையாது. மரகத கல் வந்து தன்னோட ஓன் எனர்ஜியை வெளியில கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ்லயுமே நிறைய variety of crystal and gem stones எல்லாம் நிறைய இருக்கு. அப்போ ஜோரே கிறிஸ்டலை நீங்க யூஸ் பண்ண, ஜோரே சிம்பிளை யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாமே பவர் ஆயிக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு மூன் வாட்டர், ஃபுல் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு கிளாஸ் பவுல் வந்து தண்ணி எடுத்துட்டு நீங்க மூன் வாட்டர், அதாவது வெளியே ச மூன் லைட்டு தெரியும் இல்லையா, அந்த இடத்துலயோ இல்ல வீட்லயோ உள்ளேயே கூட நீங்க தாராளமா வைக்கலாம். ஏன்னா எனர்ஜிங்கிறது எல்லா இடத்துலயுமே ஸ்ப்ரெட் ஆகி தான் இருக்கும். அப்படி ஸ்ப்ரெட் ஆகி இருக்கும் போது நீங்க அந்த அந்த வாட்டர்ல கூட உங்க கிறிஸ்டல்ஸை வந்து நீங்க சோக் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் சோக் பண்ணி வச்சீங்கனாலே போதும். ஸோ கிறிஸ்டல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு எனர்ஜைஸ் ஆயிரும். இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது கோல்டு. இந்த மூன் வாட்டர்ல கோல்டை நீங்க சோக் பண்ணி வச்சீங்க அப்படின்னா அந்த கோல்டுடைய அந்த எனர்ஜி வந்துட்டு டபுள் the time increase ஆகும். ஏன்னா கோல்டு நம்ம போடுறதுக்கான ரீசன் என்னன்னா கோல்டு அண்ட் டைமண்ட்ஸு, சில்வர் இதெல்லாம் போடுறதுக்கு ரீசன், சில்வர் போடுறது வந்து நம்மள கிரவுண்டிங்கா வைக்கும், எர்த்தோட கனெக்ட் பண்ணும். ஆனா கோல்டு போடுறது வந்து ஹையர் எனர்ஜிஸோட கனெக்ட் பண்ணும் எப்பவுமே இல்லையா?
ஹையர் எனர்ஜிஸ் கூட கனெக்ட் பண்ணும். ஆஃப்டர் வந்து ஆஃப்டர் that வந்து உங்களுக்கு கிறிஸ்டல்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா கிறிஸ்டல்ஸ் உங்களுக்கு வந்துட்டு நிறைய ஒரு பிளானட்ஸ் கூட வந்துட்டு கனெக்ட் பண்ணும். அதுதான் வந்து கிறிஸ்டல்ஸோடது. ஓகே, ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் மூன் வாட்டரில் நீங்கள் அந்த ஸ்டோன்ஸு, கோல்டு, சில்வர் ஜுவல்லரி இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சோக் பண்ணி வைக்கிறீங்கன்னா அதோடைய எனர்ஜி சிஸ்டம் வந்து கொஞ்சம் வேற லெவலில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த ப்ராசஸை நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்க. தென் வந்து ஷமனிக் ஷமனிக் ஹீலிங்னு ஒன்று இருக்கு நம்மளுது, சரிங்களா? இப்போ ரேக்கி பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷமானிக் ஹீலிங். ஸோ ஷாமன்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப ட்ரைப் பீப்புள்ஸ், நமக்கு ரொம்ப ஓல்டஸ்ட்டு. ஏன்னா அவங்க எல்லாரும் வந்து நம்ம வாழ்க்கையில வர பல விஷயங்களை சரி பண்றதுக்கு வந்துட்டு ஷாமன்ஸ் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. Because shaman தான் நமக்கு நிறைய ஸ்பிரிட் எனர்ஜி கிட்ட இருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்றவங்க ஷாமன்ஸ். Please one second. It's பரவாயில்ல பரவாயில்ல இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, no problem. Okay, sorry for inconvenience. Okay, நான் இப்போ ஷாமன்ஸ் பற்றி பேசிட்டு இருந்தேன் இல்லையா? நெக்ஸ்ட் டாபிக்ல ஷாமன்ஸ் பற்றி சொல்லிட்டு இருக்கேன் இப்போ, சரிங்களா?
ஓகே ஓகே போயிட்டு இருக்காது.
யா, ஷாமன்ஸ் பேசிட்டு தான் இருக்கேன், பட் ஓகே அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ஷாமன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைப் பீப்புள்ஸ். ஏன்னா நமக்கு நமக்கு தெரியும் இல்லை, பொதுவாகவே நம்மளுடைய ரொம்ப பழங்காலத்து ஆன்சியன்ட் மெத்தடுனாலே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும். என்னன்னா, ஷாமன்ஸை பற்றி உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, எத்தனை பேர் அமானுஷ்யமான விஷயங்களை ஃபேஸ் பண்றீங்க? நீங்க இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க கூட, இனிமேல் பார்க்க போறவங்க கூட வந்து அமானுஷ்யமா எனக்கு நடக்குதுங்க, வீட்டில் வந்து ஸ்பிரிட்டோட எனர்ஜிஸ் இருக்கு, ஸ்பிரிட்டோட நடமாட்டம் தெரியுது, ஸோ எங்களுடைய ஹெல்த் ஸ்பாயில் ஆகுது, அடிக்கடி ஸ்பாயில் பண்ணிகிட்டே இருக்கு. இன்னொன்று வந்துட்டு எந்த ஒரு வேலைக்குமே வந்து நம்மளால சரியா வேலை பார்க்க முடியல, ரொம்ப ஹெல்த் ப்ராப்ளமேட்டிக்காகவே இருக்கு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா பாடியில வந்து எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்ல இருக்கு. இதெல்லாம் தெரியும், சரிங்களா? இது கொஞ்சம் டாபிக் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் Shamanism அப்படிங்கிறது. பட் ஷாமன்ஸ் வந்துட்டு ஹீலிங் ப்ராசஸும் பண்ணுவாங்க, இன்னொன்று வந்துட்டு சோல் எலிவேட் பண்ணுறதும் பண்ணுவாங்க, என்டிட்டிஸை கிளியர் பண்ணுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, எனக்கு நிறைய பிளாக் மேஜிக் இருக்கு, செய்வினை ப்ராப்ளம் இருக்கு, அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னு ஆயிரம் விஷயம் சொல்லுவாங்கல்ல. அதெல்லாம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ஆனா உங்களுடைய ஓன் மைண்ட் செட், அதாவது உங்களுடைய ஓன் எனர்ஜி சிஸ்டத்துல இருக்கிற நெகட்டிவ் இமோஷன்ஸ், இதுதான் இதையெல்லாம் வந்து சைக்கிக் ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த சைக்கிக் ப்ராப்ளத்தையும் வந்துட்டு கிளியர் பண்றதுக்கு வந்துட்டு ஷாமன்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா என்டிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆறால இருக்கிற எனர்ஜியை சக் பண்ணிட்டு இருக்கும். இன்னொன்று, பல பேர்கிட்ட இருந்து நமக்கு இப்ப என்னை பத்தி இப்ப நிறைய பேர் நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்கல்ல, இப்ப என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் யோசிக்கிறீங்க. இப்ப என்னை பத்தி நல்ல விதமா யோசிச்சீங்கன்னா அது வந்து குட் வைப் உருவாக்கும் இல்லையா? ஆனா அதே என்னை பத்தி ஜெலஸா ஒருவேளை யோசிச்சீங்கன்னா, என்ன இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க வந்து இவ்வளோ விஷயம் பேசுறாங்க, இவங்க இவங்க இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்களா, அப்படியா இப்படியான்னு ஏதாவது நெகட்டிவா யோசிச்சா எல்லார்கிட்ட இருந்துமே ஒரு சில வைப்ரேஷன்ஸ் என்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த எனர்ஜிஸ் எல்லாமே எங்க கனெக்ட் ஆகும்னா சோலார் பிளெக்சஸ் சக்கரால கனெக்ட் ஆகும். சம்டைம் சோலார் பிளெக்சஸ்ல கனெக்ட் ஆகும்போது நமக்கு அந்த இடத்துல அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணலாம். எப்படி அப்படின்னா, உங்களால இப்படி நிமிர்ந்து உட்கார முடியாது, நிமிர்ந்து உட்கார முடியாது, நிமிர்ந்து நடக்க முடியாது. ஸோ இந்த இடத்துல ஏதோ ஒரு பாரம் வந்து ஃபீல் பண்ணிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த பாரம் என்ன செய்யும் அப்படின்னா பேங்க்ரியாஸ் அண்ட் லிவரை அஃபெக்ட் பண்ணும், ஓகேவா? அதே போல ஹார்ட் எனர்ஜியில கனெக்ட் ஆகும். அதாவது பாஸ்ட் லைஃப் சோல்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். சோல் எனர்ஜி ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஹார்ட் எனர்ஜியை கம்ப்ளீட்டா சக் பண்ணி எடுத்துரும். ஸோ ஹார்ட்டோட சக்ராஸ் எல்லாமே வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல ரொட்டேட் ஆகும். இன்னொன்னு சாரி, எனர்ஜியே சுத்தமா இருக்காது. செஸ்ட் வந்து ஹெவியா இருக்கும், ஹெவியா இருக்கும், வலிக்கவும் செய்யும். சம்டைம்ஸ் வந்து ரொம்ப பேர்டனா இருக்கும். சம் சில நேரம் வந்து என்னன்னா நமக்கு நெகட்டிவ் தாட் ஃபார்ம்ஸ் வந்து அதிகமாகும். இந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா ஷாமன்ஸ் வந்து நமக்கு இதையெல்லாம் கிளியர் பண்றதுக்கு ரொம்ப சூக்ஷ்மமா நம்ம கிட்ட வந்துட்டு வேலை செய்வாங்க ஷாமன்ஸ். ஏன்னா இப்ப வேர்ல்டே வந்து எப்படி இருக்கு தெரியுங்களா? எனர்ஜி வைஸ் அசென்ஷன் ப்ராசஸ்ல இருக்கு. ஸோ நிறைய என்டிட்டிஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கும் இங்க. ஏன்னா இந்த வீடியோஸ் பார்க்குறவங்களே வந்து நிறைய பேர் அதுல சிக்கிட்டு இருப்பீங்க, கண்டிப்பா இருப்பீங்க. சிலருக்கு அது தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு அது தெரியாம இருக்கும். சொல்ல போனா ஏன்னா ஐடென்டிஃபை பண்ண தெரியாம இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். Because identify பண்றதுக்கு சில சிம்டம்ஸ் இருக்கு, அதை நான் சொல்றேன் எப்படி இருக்குன்னு, அது உங்களுக்கு இருக்கான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது ஆஹ் தேவையில்லாத எனர்ஜிஸ் என்டிட்டிஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்க தூங்கும் போது நைட் மேர்ஸ் வரும், கண்டிப்பா கண்டிப்பா நைட் மேர்ஸ் வரும், கெட்ட கனவுகள் வரும். கெட்ட கனவுகள்லாம் எப்படின்னா ரொம்ப மிஸ்டிக்கா இருக்கும், அது விவிட் ட்ரீம்ஸா இருக்கும். ஆஹ் ஒரு சாதாரண கனவு மாதிரி அது தெரியாது. உண்மையிலேயே அந்த கனவுல கூட நீங்க பயப்பட்டுட்டு இருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும். ஒன்னா பயப்படுற மாதிரி, ஆக்சிடென்ட்ஸ் ஆகுற மாதிரி, இல்ல உங்க சோலே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு டக்குன்னு இழுத்துட்டு போற மாதிரி. ஏன்னா ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு அப்ப தெரிஞ்சுக்கணும், அப்பதான் உங்களால வந்துட்டு ஹெல்த்தியா இருக்க முடியும். அதுக்காக தான் அதை நான் இவ்வளவு தூரம் நான் சொல்லிட்டு இருக்கேன். சரி, அது ஒண்ணு. அப்புறம் தென் வந்து உங்களுடைய கால் பாதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஊசி குத்துற மாதிரியான பெயின் வர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து பொதுவாக என்டிட்டிஸோட ப்ராப்ளம், அது ரியாக்ஷன் அப்படிதான் கொடுக்கும். சரிங்களா? நீங்க அதில் பார்த்துட்டு இருக்கீங்களா? அதில் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஓகே. ஸோ என்டிட்டிஸோட ப்ராப்ளம், என்டிட்டிஸோட ரியாக்ஷன் வந்து அந்த மாதிரி பண்ணும் சம்டைம்ஸ் வந்து.
ட்வின் ஃபிளேம்ஸ் பற்றி மெயின் பாயிண்ட் சொல்லுங்களேன் அப்படின்றாங்க.
என்னது?
Twin flames
யா சொல்றேன். ட்வின் ஃபிளிம்ஸை பத்தி இதை முடிச்சுட்டு நான் சொல்றேன். அது வந்து சோல் ஃபேமிலி, அது கொஞ்சம் பெருசா வரும், சொல்றேன்.
இது நிறைய ஒரு ரெண்டு மூணு பேர் ரொம்ப டீப்பாக கேட்டிருக்காங்க. Do shamans identify if twin flames can be after five D reunion in the future three D in this birth அப்படின்னு ஏதோ வித்தியாசமாக கேட்டிருக்காரு.
ம் யா அதை பத்தி தான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். என்னன்னா, ஸோ வேர்ல்டு வந்து அசென்ஷன் ப்ராசஸ்ல இருக்கு.
அது ஒரு சில பேருக்கு அது என்னன்னே புரியல, ஒரு சில பேர் அப்படியே கன்ஃபியூஸ்ல இருக்காங்க.
அதுதான் வந்து
அதை பற்றி தெரிஞ்சவங்க மட்டும் டவுட் கேட்டுகிட்டே இருக்காங்க.
கரெக்ட். ஓகே. ஸோ அது வந்து கொஞ்சம் இது வந்து புரிய இது வந்து கொஞ்சம் புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா நடக்கிற எனர்ஜி சிஸ்டத்துல நடக்கிற மாற்றம் இதெல்லாம். அதனாலதான் வந்துட்டு இதை பத்தி பேசும்போது இது புது டாபிக்கா இருக்கு இல்லையா, புதுசா இருக்குல்ல பேசுறது, அதனால அப்படி தெரியும். ஆஹ் பட் நான் சொல்றேன் அது என்னன்னு சொல்லிட்டு. முதல்ல ஷாமன்ஸை முடிச்சிடுறேன். ஏன்னா ஷாமன்ஸ் வந்து இந்த மாதிரி எனர்ஜிஸ் எல்லாம் ரிமூவ் பண்றதுக்கு ஷாமன்ஸ்னாலதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும். ஏன்னா ஒரு டார்க் எனர்ஜி இருக்கிற இடத்துல நல்ல எனர்ஜிஸ் உள்ள வராது. இப்ப நீங்களே வந்து ஒரு ரொம்ப அசிங்கமான ஒரு இடத்துக்கு போவீங்களா? ரொம்ப அழகா லக்ஸுரியா இருக்கிற இடத்துக்கு போவீங்க இல்லையா? ஆனா அதே வந்து ரொம்ப குப்பை மேடா இருக்கிற இடத்துக்குள்ள நீங்க போவீங்களா? போக மாட்டீங்கல்ல. அந்த மாதிரிதான் வந்துட்டு நல்ல எனர்ஜிஸும். ஸோ ஏஞ்சல்ஸோ இல்ல வேற ஏதாவது நீங்க வந்து வர்ஷிப் பண்றீங்க அப்படின்னா ஒரு டார்க் எனர்ஜி அந்த நல்ல எனர்ஜியை வர விடாது. Because dark energy always டென்சிட்டியோடது, tense அதிகமா இருக்கும், அதாவது கல்லு மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ லைட் எனர்ஜிஸ் எப்படி இருக்கும், அதாவது டிவைன் பவர் எப்படி இருக்கும்னா ஒரு ஸ்மோக் மாதிரி இருக்கும். என்னதான் நீங்க வந்து அந்த டிவைன் பவரை இழுத்தாலும் உங்களுக்குள்ள அந்த டார்க் எனர்ஜி இருந்தது அப்படின்னா எத்தனை வந்தாலும் அதை அப்சர்வ் பண்ணிக்குமே தவிர உங்களுக்கு அந்த பெனிஃபிட்டை கொடுக்கறதுக்கு விடாது அது. ஸோ அப்ப ஷாமன்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, ஷாமன்ஸ் வந்து இந்த டார்க் எனர்ஜியை டென்சிட்டியான எனர்ஜியை விட அவங்க டென்சிட்டியா இருப்பாங்க. ஸோ அவங்க இந்த எனர்ஜியை வந்து சக் பண்ணி எடுப்பாங்க. சி இதெல்லாம் வந்து என்னோட ஷாமன் ஒர்க் ஷாப்ல ஒவ்வொரு கிளைண்ட்டும் லைவா அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஷாமன்ஸ் வந்து எப்படி அவங்களுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத என்டிட்டிஸோ இல்லை வந்து நெகட்டிவ் எனர்ஜிஸோ இல்லை வந்துட்டு ஒரு சோல் கனெக்ஷன்ஸோ இல்லை வேற ஏதாவது ப்ராப்ளம், சைக்கிக் எனர்ஜிஸ், இது எல்லாமே கிளியர் பண்றதை வந்து அவ்வளோ நல்லா ஃபீல் பண்ணுவாங்க ஷாமன் கிளாஸ்ல. ஸோ உங்களுக்கு ஷாமன்ஸ் பத்தி படிக்கணும் அப்படின்னா என்னோட என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, என்னோட ஒர்க் ஷாப்ல ஜாயின் பண்ணுங்க. ஷாமன்ஸ் மட்டும் இல்லை, ஏஞ்சல்ஸ், ஷாமன்ஸ், லாமஃபெரா, ரேக்கி, இந்த மாதிரி எந்த விதமா உங்களுக்கு எனர்ஜிஸ் தேவைப்பட்டாலும் பரவாயில்ல. இல்லை உங்களுக்கு எதுவுமே ஐடியாவே இல்லை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் என்னுடைய காமன் அசென்ஷன் ஒர்க் ஷாப் இருக்கு. அதாவது நம்மளுடைய லைஃப் அசென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க் ஷாப் இருக்கு. அந்த அசென்ஷன் ஒர்க் ஷாப்ல பார்ட்டிசிபேட் பண்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்துட்டு வேற லெவலில் எனர்ஜி ஷிஃப்டிங் கிடைக்கும். ஸோ எனர்ஜி ஷிஃப்டிங் அப்படிங்கிறது இப்போ என்னோட நம்ம கமெண்ட்ல கேட்டாங்க இல்லையா, ஒரு three D and five D அப்படின்னு சொல்லி கேட்டாங்கல்ல. ஸோ இந்த டைமென்ஷனல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. டைமென்ஷன்னா ஒன்றும் இல்லை, பரிணாமங்கள் தான். ஏதாவது கான்சியஸ் லெவல் பரிமா பரிணாமங்கள், கான்சியஸ் லெவல்ல அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் நம்ம போகிறது, அந்த பரிணாமங்களும் நம்ம சொல்றோம். ஸோ த்ரீ டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப திடப்பொருளா இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன். ரொம்ப ஷார்ட்டா நான் சொல்றேன். ஏன்னா அந்த அந்த கண்டிஷன்ல நம்ம இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து எந்த விதமான ஹையர் எனர்ஜிஸையுமே நம்ம ரிசீவ் பண்ணிக்கிறதுங்கிறது முடியாது. ஏன்னா இப்போ வேர்ல்டு வந் வேர்ல்டு எனர்ஜி வந்து அசென்ஷன் ப்ராசஸ்ல இருக்கு. ஸோ த்ரீ டில இருந்து ஃபைவ் டி அளவுக்கு, அதாவது ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு லைட்டு ஒரு லைட் எடுத்துக்கோங்களேன். ஒரு நார்மலான ஒரு ஹண்ட்ரட் வாட்ஸ் லைட்டு, அந்த பல்ப் வந்துட்டு ஃபார்ட்டி வாட்ஸ்ல இருக்கும்போது எப்படி அந்த பிரைட்னஸ் கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த ஃபார்ட்டி வாட்ஸ்ல இருந்து அதே வந்து எயிட்டி வாட்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ் வரும்போது எவ்வளோ பிரைட்னஸ் வரும், அதே வந்து five hundred watts thousand watts வரும்போது எவ்வளோ பிரைட்னஸ் வரும். ஸோ இந்த மாதிரி எனர்ஜி சிஸ்டம் வந்து சேஞ்ச் ஆகிறது தான் three D and four D five D அப்படின்னு சொல்றது. ஸோ ஃபோர் டி டைமென்ஷன் அப்படிங்கிறது வந்து மைண்ட் சைட்ல இருக்கிறது. ஆனா ஃபைவ் டி அப்படிங்கிறது சோல் அசென்ஷன், சரிங்களா? அதாவது த்ரீ டிங்கிறது பிசிக்கல் பாடியோடது. பிசிக்கல் பாடியில நீங்க என்னென்னலாம் நீங்க பண்றீங்களோ, அதாவது சாப்பிட்றது, தூங்குறது, இல்லை வந்துட்டு நீங்க வந்து ஒருத்தர் மேல கோவப்படுறது, ரொம்ப ஜாலியா நீங்க என்ஜாய் பண்றது, இதெல்லாம் வந்து த்ரீ டி அந்த மாதிரி ஒரு த்ரீ டைமென்ஷன், தேர்ட் டைமென்ஷன் சொல்லுவாங்க. அதுலயும் நீங்க கோவமெல்லாம் பட்டு ரொம்ப டெம்பரலா ஆனீங்கன்னா டூ டைமென்ஷனுக்கு போயிருவீங்க, செகண்ட் டைமென்ஷன். அதுலயும் ரொம்ப வெறித்தனமாலாம் சிலரெல்லாம் கோவப்படுவாங்க தெரியுமா, அப்படியே ஒரு கொலை பண்ற அளவுக்கெல்லாம் இருப்பாங்க. நம்ம டெய்லி நியூஸ்ல எல்லாம் பார்ப்போம்ல, இந்த மாதிரி இந்த இடத்துல கொலைகள் நடந்திருக்கு, இந்த இடத்துல வந்துட்டு திருடி இருக்காங்க, இந்த இடத்துல வந்து கலவரம் நடக்கு, அந்த மாதிரி ஒரு டெம்பர் ஆகும்போது அப்ப என்ன ஆகும்னா அவங்களுடைய பரிணாமம் அப்படின்னு அந்த கான்சியஸ் லெவல்ல அந்த பரிணாமம் எப்படி இருக்குன்னா செகண்ட் டைமென்ஷன் இல்ல ஃபர்ஸ்ட் டைமென்ஷன், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதுக்கு மேல அது வரவே வராது. அதுதான் சொல்லுவாங்க, என்ன செய்யறதுனே தெரியாம நான் செய்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவப்பட்டா நான் என்ன செய்யறேன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்கல்ல. சோ கான்சியஸை இழக்குறாங்க அந்த இடத்துல. அப்ப கான்சியஸை இழக்கும் போது உங்களால வந்துட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் டைமென்ஷன். அப்ப ஃபோர்த் டைமென்ஷன் வரும்போது நியூட்ரலா இருப்பாங்க.
ரொம்ப ஹைப்பராகவும் போக மாட்டாங்க, ரொம்ப ஹைப்போவாகவும் ஆக மாட்டாங்க. ஏன்னா நியூட்ரலா இருந்து இந்த ப்ராப்ளம் ஏன் வருது, எதனால இது, இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு fourth dimension. So fifth dimension அப்படின்னு சொல்றது என்னன்னா, சோல் அளவில் நீங்க ஹையர் ப்ராசஸ் போறது. ஸோ மெடிடேஷன் பண்றீங்க, விஷுவல் பண்றீங்க, நீங்க வந்து நம்மளுடைய யூனிவர்சல் எனர்ஜியில ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்துட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க மாறணும்னு நினைச்சு பண்றீங்க இல்லையா? ஸோ நம்மளுடைய சோல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிவைன் பவரோட இருக்கணும், இல்லை வந்து ஒரு லைட் எனர்ஜியா இருக்கணும், ஒரு ஏஞ்சலிக் ஃப்ரீக்வன்சியா இருக்கணும், ஃபேரிஸ் ஃப்ரீக்வன்சியா இருக்கணும், இல்லை வந்து யூனிகார்ன்ஸோட நான் வந்து யூனிகார்ன்ஸ் கூட கனெக்ட் ஆகணும், டிராகன்ஸ் கூட கனெக்ட் ஆகணும், இல்லை குவானினோட கனெக்ட் ஆகுறேன், இல்லை மாதா மகாலட்சுமி கூட கனெக்ட் ஆகுறேன், சரஸ்வதி, சிவா, லார்ட் சிவா, பார்வதி, இந்த மாதிரி எனர்ஜிஸ் கூட கனெக்ட் ஆகுறீங்களா, அது வந்து ஃபிஃப்த் டைமென்ஷன் எனர்ஜி அப்படின்னு போகும். Because இந்த டைமென்ஷன்ஸ் எல்லாமே டே டு டே லைஃப்ல வந்துகிட்டே இருக்கும். ஆனா அதுல நீங்க எந்த டைமென்ஷன்ல அதிகமா கனெக்ட் ஆகுறீங்களோ அதுதான் உங்களுடைய சோலுடைய கெப்பாசிட்டி. ஓகேங்களா? ஒரு ஒரு செகண்ட். ஓகே ஓகே சரி. இப்போ ஃபிஃப்த் டைமென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைமென்ஷன் எனர்ஜிஸை பற்றி பார்த்தோம். ஸோ பேக் டு ஷாமன்ஸ் பற்றி நான் சொல்ல வரேன். ஸோ பேக் டு ஷாமன்ல வந்து நம்ம எப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிற எனர்ஜி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஷாமன்ஸ் வந்து நம்ம யூஸ் யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஷாமன்ஸ் ஆல்வேஸ், ஏன்னா ஷாமன்ஸில் வந்து நிறைய சிம்பிள்ஸை வச்சு நம்ம வந்து ஹீலிங் அது எல்லாமே பண்ணுனா கூட ஷாமன்ஸை வந்து நம்ம கூப்பிட்ட உடனேயே கனெக்ட் ஆவாங்க. Because இதெல்லாம் வந்து ரொம்ப ஹையர் எனர்ஜிஸ் தான். இருந்தாலும் இதுக்கு இதை வந்து நம்ம சேனல் பண்ணணும். கனெக்டிவிட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஷாமன்ஸ் வந்துட்டு நம்ம கிட்ட கனெக்ட் ஆகும். அப்போ அது ஷாமன்ஸோடைய ஒர்க் ஷாப்பு கிளாஸஸ்ல தான் நமக்கு ஷாமன்ஸ் வந்துட்டு நமக்கு கனெக்ட் ஆகக்கூடியது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் இந்த பிளாக் மேஜிக்ல தான் ப்ராப்ளமே. ஸோ அதிலிருந்து வெளியில வரணும் அப்படின்னா ஷாமன்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. சரி, இப்போ நம்மளுடைய ஓன் ஆன்செஸ்டர்ஸோடைய எனர்ஜிஸ் எப்படி நம்மளை பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ஆன்செஸ்டர்ஸோடைய எனர்ஜி நம்மளை எப்படி காப்பாத்துதுன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, நம்ம பித்ருக்கள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சோல் கனெக்டிவிட்டி கொடுக்கக்கூடியவங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. அப்போ சோல் எனர்ஜி வந்து நம்மளுக்கு பாஸ்ட் லைஃப்ல இருந்தே நமக்கு வரக்கூடியது. ஃபர்ஸ்ட் அவங்கவுங்களுடைய சோல், இப்போ நீங்க இருக்கீங்கன்னா உங்களுடைய சோல் ஸோ இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பர்த் வந்து எடுத்திருக்கும். அப்போ அந்த பர்த்ல எல்லாம் உங்களுக்கு வந்து எத்தனை எத்தனை டேலண்ட்ஸ் இருக்கும், என்னென்னலாம் நீங்க கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, எந்தெந்த ரிலேஷன்ஷிப் கூடையெல்லாம் நீங்க வாழ்ந்திருப்பீங்க, யார் மேலையெல்லாம் ரொம்ப அன்பு வச்சிருப்பீங்க, பாசம் காமிச்சிருப்பீங்க, சரியா? ஸோ உங்க லைஃப்ல வந்து உங்களுடைய உங்களை அடி மனசு அளவுல காயப்படுத்துறவங்க எப்படி இருந்திருப்பாங்க, யாருக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணாம போயிட்டீங்க, அதாவது ரொம்ப முக்கியமான தருணத்துல ஹெல்ப் பண்ணாம போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த. அப்புறம் நீங்க என்னென்னலாம் கத்துக்கிட்டீங்க, என்னென்ன சர்வீஸ் பண்ணீங்க, இது எல்லாமே உங்களுடைய சோல்ல வந்து பாத்தீங்கன்னா இம்ப்ரிண்ட் ஆயிருக்கும். ஸோ அந்த சோல் எனர்ஜி இப்போ அடுத்தடுத்த லைஃப்ஸ்க்கு வரும்போது அப்போ உங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாரும் இருந்திருப்பாங்கல்ல, அந்தந்த பர்த்ல அந்தந்த பேரண்ட்ஸோ இல்லை வந்து உங்களுடைய ரிலேட்டிவ்ஸு இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்கல்ல, இல்லை பிரதர்ஹுடு சிஸ்டர் அந்த மாதிரிலாம் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய சோல்ஸு இது எல்லாமே வந்து எந்த டைப்ல வரும்னா சோல் ஃபேமிலிங்கிற இடத்துல வரும். அதாவது சோல் ஃபேமிலிங்கிறது வந்து அப்பா அப்பா அம்மா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்க, இந்த இடம் மட்டும் சோல் ஃபேமிலிக்குள்ள வரும், சரிங்களா? நீங்க இவங்க எல்லாம் என்னன்னா மாறி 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 என்ன செய்வாங்கன்னா ஒரே மாதிரியான ஒரு சர்க்கிள்குள்ளேயே பர்த் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். பட் என்னன்னா இப்ப இந்த பர்த்ல அப்பா அம்மாவா இருக்கிறவங்க அடுத்த பர்த்ல அப்பா அம்மாவா இருக்க மாட்டாங்க. ஸோ அதுல வந்து வேற மாதிரி ஏதாச்சும் வரும். பட் இப்ப நான் இதை பேசுறேன் அப்படின்னா நிறைய கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும் சோல் இதுல. ஆனா ஜஸ்ட் நீங்க வந்து ஒரு மேலோட்டமா மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பட் வந்து சோல் ஃபேமிலி அப்படிங்கிறது நம்மளுடைய நெருங்கின சொந்தங்களும் நம்மளுடைய ஃபேமிலியும் மாறி மாறி வரும் சோல் ஃபேமிலி. ஆனா இதே வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து எங்கேயோ பிறந்து வளர்ந்துருப்பாங்க, ஆனா அவங்க மேல ஒருத்தர் வந்து ரொம்ப உயிரா இருப்பாங்க. இப்ப வந்து ஒரு அம்மா வந்து ஒரு ஒரு யாரோ ஒரு பையன் மேலேயோ இல்ல ஒரு பொண்ணு மேலேயோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாசத்தோட இப்ப தத்தெடுத்து வளர்த்துறாங்கல்ல, அந்த மாதிரி நான் சொல்ல வரேன். மத்தபடி வந்து நீங்க சாதாரண பழக்கத்துக்கு அப்படி நான் சொல்ல வரல. ஒருத்தர் வந்து அடாப்ட் பண்ணி வளர்த்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் நீங்க இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து உங்களுடைய சோல் ஃபேமிலி. அது வந்து ஏதோ ஒரு ரூபத்துல அது உங்ககிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த பர்த்ல நீங்க வச்சிருக்கிற அந்த டீடு, அந்த டீடை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு ஸோ யூனிவர்ஸ் வந்து உங்ககிட்ட ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து அந்த சோல் ஃபேமிலி பர்சன்ஸை வந்து அது உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுக்கும். இது soul family. Twin family, twin person அப்படிங்கிறது என்ன தெரியுமா? ட்வின் ஃப்ளேம் சோலு, ட்வின் அந்த மாதிரி இருக்கிறது என்ன அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அந்த மாதிரி இருக்கக்கூடியது. பட் இதுல வந்து ட்வின் ஃப்ளேம் அப்படின்னா மனசளவுல ரொம்ப ரொம்ப ஒத்து போய் இருப்பாங்க.
அந்த ட்வின் ஃபிளேம்ஸ். ஏன்னா அந்த ஃப்ளே அந்த ட்வின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாஸ்ட் லைஃப்ஸ்ல வந்து எங்கெங்கயோ பாஸ்ட் லைஃப்ஸ்ல எல்லாம் இருந்திருக்கும். பட் இந்த பர்த்ல நம்ம எப்படி இருக்கோங்கிறது நான் அதை பத்தி பேச வரல. ஆனா அந்த இப்போ உங்களோட பார்ட்னர் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து வேற லெவல்ல அந்யோன்யமா, அதாவது அந்யோன்யம்ங்கிறது வேற மாதிரி டைப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா துடிச்சு போறாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆளுங்க தான் ட்வின் ஃபிளேம். ஓகேங்களா? அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்வின் ஃபிளேமா தான் இருப்பாங்க. ஸோ அடுத்தது வந்து கார்மிக் ரிலேஷன்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, கார்மிக் சோல்ஸ் ரிலேஷன்ஷிப். அது என்ன அப்படின்னா, நம்ம நம்ம நிறைய இடங்கள்ல வந்துட்டு மிச்சம் மீதி எல்லாம் வச்சுட்டு இருந்திருப்போம் எங்கேயாவது. அதை வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்கு இப்ப நம்ம கிட்ட வந்து ஒரு கடன்காரங்களாவோ, இல்ல வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்குறவங்களாவோ, இல்ல ஒருத்தர்னால நம்ம மனசளவுல நொந்து நூடுல்ஸ் ஆகக்கூடிய ஒரு பர்சன்ஸ் ஆகவோ, அப்படியெல்லாம் பல சந்தர்ப்பத்துல நமக்குள்ள வருவாங்க. இது வந்து கார்மிக் ரிலேஷன்ஷிப். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து டிவைன் பவரோட கனெக்ட் ஆகணும். அப்படி கனெக்ட் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுல இருந்தெல்லாம் நம்ம கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். ஏன்னா கண்ணுக்கு தெரியாம இத்தனை விஷயங்கள் நடக்குது, அதனாலதான். சரி, எனக்கு நிறைய எனர்ஜி ஃப்ளோ வருது. ஸோ ஏஞ்சல்ஸோட கனெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏஞ்சல்ஸ் அப்படியே இருந்து ஹெவியா இருக்காங்க உள்ள எனக்கு. ஸோ இந்த டாப்பிக்கை மட்டும் கட் பண்ணிட்டு நியூவா ஏஞ்சல்ஸோடதை நம்ம இது பண்ணலாம்.